உலகம் தொலைக்காட்சிக்காக ஆசாத் செந்தமிழ்ச்செழியன். என்னை பொறுத்தவரை பாவம் புண்ணியம் என்பது ஒன்றும் உலகத்தில் கிடையாது. பாவ புண்ணியங்கள் இடத்துக்கு இடம், ஆளுக்கு ஆள், நாட்டுக்கு நாடு மாறுபடும். எது ஆனால் தானும் அறநெறியோடு வாழ்ந்து கொண்டு பிறரையும் அறநெறியோடு நலநெறியோடு வாழ வைப்பது புண்ணியம். தானும் அறநெறி நடுநிலை பிறழ்ந்து பிறரையும் அதற்கு மாறாக தூண்டி விடுவது எதுவோ அதுதான் பாவம். வேறு பாவ புண்ணியங்கள் என்று தனியாக பிரித்து பார்ப்பதற்கு ஒன்றுமில்லை. தனக்கு எது நல்லது என்று நினைக்கிறோமோ அதை பிறருக்கும் செய்வது மட்டுமே புண்ணியம், மற்றவை பாவம். நன்றி, வணக்கம்.